ஏ என்பவர் டியின் மனைவி. சரியா? ஏ என்பவர் டியின் மனைவி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏஓ டி வந்து கணவன் மனைவி. சரிங்களா? இதுல ஏ, இது டி. இப்ப ஏ என்பவர் டியின் மனைவி அப்படின்னா இவங்க யாரு? பெண் அர்த்தம். இவர் யாரு? ஆண். ரெண்டு பேரும் யாரு? கணவன் மனைவி. சரியா? அப்படின்னாக்கா மனைவி கணவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. மனைவி கணவன். அடுத்தது பாருங்க, என்ன சொல்றாங்க? டி என்பவர் பியின் தந்தைன்றாங்க. அதாவது யாரு? இந்த டி தான் யாரோட தந்தை? இந்த பி ஓட தந்தைன்றாங்க. பி வந்து என்ன பண்ணலாம்? பி உடைய அப்பா. சரியா? பி உடைய அப்பா இது. சரியா? அதுக்கடுத்து பாருங்க, பி மற்றும் சி ஆகியோர் சகோதரிகள்ன்றாங்க. அப்ப என்ன பண்ணலாங்க? இங்க ஒரு சி போடலாம். இப்ப ரெண்டு பேரும் என்ன சொல்லலாம்? சகோதர சகோதரிகள். இந்த மாதிரிதான் சகோதரிகள். இங்க நாலே நாலு கேரக்டர் தான். சரியா? அப்படின்னா அப்படி நம்ம இங்க ரெண்டு பேர் சகோதரினா ஏ என்பவர் சி கேட்டா வரும்னு கேக்குறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ரிலேஷன் வரும்? என்ன ரிலேஷன் வரும்? தாய். ஏ என்பவர் யாரு? தாய். இவங்க யாரு? மகன். மாத்தி கேட்கும்போது நம்ம அதுக்கு பதில் சொல்லணும். சரியா? பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க. ஒரு பெண் ஒரு சிறுவனை காண்பித்து இவன் என்னுடைய தாத்தாவின் ஒரே மகனின் மகனாவார் என கூறினார் எனில் அந்த சிறுவன் அப்பெண்ணுக்கு என்ன உறவு? சரியா? இப்ப பாருங்க, அந்த யாரு? அந்த பெண். அது யாருனாலும் இந்த போட்டு என்ன வயசுனாலும் இந்த போட்டு பிரச்சனை இல்லை. அந்த பெண் யாரை காட்டுறாங்க? ஒரு சிறுவனை காட்டுறாங்க. ஒரு சிறுவன். சரியா? சிறுவன். என்ன சொல்றாங்க அடுத்தது? சிறுவனை காண்பித்து இவன் என்னுடைய தாத்தாவின், சரியா, தாத்தா தாத்தாவின் ஒரே மகனின் மகன், மகனின் அடுத்ததான் சொல்றாங்க மகன் சொல்றாங்க. சரியா? அதாவது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கீ பாயிண்ட், என்னுடைய தாத்தான்னு சொல்லிட்டான். புரிஞ்சு போச்சா? அங்கே என்ன பண்ணலாம்? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்படின்னா அந்த பெண் ஒரு சிறுவனை காண்பிக்கிறா, தாத்தா, இவனுக்கு தாத்தா. சரியா? இவன் என்னுடைய தாத்தாவின் ஒரே மகன்னா அப்படி இந்த ஆளுடைய பையன், தாத்தா இருக்காரு, அவருக்கு ஒரு பையன் இருக்காரு, அவருக்கு பையன் அப்படின்றாரு. சரியா? இந்த பொண்ணுக்கும் தாத்தா வராங்க, அந்த பையனுக்கும் தாத்தா வராங்க. அப்படி என்ன ஆகும்? ரெண்டு பேரும் என்ன ஆகும்? சகோதர சகோதரிகள். அவ்வளவுதான். கவனிங்க, தீபக்கின் சகோதரர் விமல். சரிங்களா? தீபக்கின் சகோதரர் விமல். அப்ப என்ன பண்ணலாம்? தீபக் எழுதலாமா? தீபக்கும் விமலும் சகோதரர்கள்.
சரியா? சகோதரர் விமல் என்பவர் பிரேமின் மகன். நல்லா கவனிச்சுக்கணும். விமல் என்பவர் பிரேமின் மகன். யாரு இந்த விமல் வந்து யாருடைய மகன்? பிரேமுடைய மகன். சரியா? யாருடைய மகன்? இது வந்து மகன். சரியா? அடுத்து பாருங்க, பிரேமின் மகன் ஆவார். ராஜா என்பவர் பிரேமின் தந்தைன்னு சொல்லிட்டாங்க. சரியா? ராஜா என்பவர் சொல்றாங்க. ராஜா இல்லாமா ராஜா யாருடைய தந்தை? இவனுடைய தந்தை.
பிரேம்.
சரியா? இவர் யாரு? இவர் தந்தை. யாருக்கு? பிரேமுக்கு.
பிரேமுக்கு.
இவனுக்கு தந்தை. சரியா? இவர் இவருக்கு தந்தை. இப்ப என்ன கேக்குறாங்க பாத்தீங்கன்னா, விமல் என்பவர் ராஜாவிற்கு எவ்வகையில் உறவுன்னு கேட்கறாங்க. அப்ப ராஜாவோட பையன் யாரு? பிரேம்.
பிரேம்.
பிரேமோட பையன் யாரு?
விமல்.
விமல். அப்ப ராஜாவுக்கு என்ன வரணும்? பேரன். ஓகேவா? அவ்வளவுதான்.